அனைவருக்கும் வணக்கம். இன்று உங்களிடத்திலே நான் பேசக்கூடிய வன உயிரினம் கஸ்தூரி மான்கள் என்று சொல்லக்கூடிய musk deers. பொதுவாக மான்கள் என்றாலே அதனுடைய தோலுக்காகவும் உடல் இறைச்சிக்காகவும் அதிகமாக வேட்டையாடப்பட்டதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் இந்த வகையான மான்கள் அதன் உடம்பிலே சுரக்கக்கூடிய ஒரு வாசனை திரவியத்திற்காக, அந்த வாசனை திரவியத்தை சுரக்கக்கூடிய அந்த உடல் உறுப்புக்காக லட்சக்கணக்கான மான்கள் மனிதர்களால் வேட்டையாடப்பட்டது என்பது ஒரு கசப்பான உண்மை. அதை பற்றி ஒரு தெளிவாக இந்த காணொலியிலே உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகின்றேன். பொதுவாக இந்த கஸ்தூரி மான்கள் என்று எடுத்துக்கொண்டாலே உலகம் முழுவதுமாக ஒரு 7 வகையான கஸ்தூரி மான்களை பார்க்க முடியும். மிகவும் குறிப்பாக Russia, China, Mongolia, India, Nepal இது போன்ற நாடுகளில் மட்டும்தான் இந்த வகையான மான்கள் இருக்கின்றது. இந்தியாவிலே 4 வகையான கஸ்தூரி மான்கள் உண்டு. ஹிமாலயன் kasturi maan என்று சொல்வோம், காஷ்மீரி kasturi maan, அதே போல கருமை நிறம் கொண்ட பிளாக் kasturi maan நாம் பார்க்க முடியும். தென் அல்பைன் kasturi maan, இது போன்ற 4 வகையான கஸ்தூரி மான்களை இந்தியாவிலே நாம் பார்க்க முடியும். இந்த கஸ்தூரி மானுடைய ஒரு சிறப்பு என்னவென்றால், பொதுவாக இது 8000 அடிக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த உயரமான மலை சிகரங்களில் தான் இந்த மான்களை நாம் பார்க்க முடியும். அதனால் இந்த மான்கள் அதிகமாக வட இந்தியாவிலே இருக்கின்றது. மிகவும் குறிப்பாக இமாச்சல பிரதேஷ், உத்தரகாண்ட், அருணாச்சல பிரதேஷ், சிக்கிம் இது போன்ற மாநிலங்களே இருக்கின்றது. தென்னிந்தியாவிலே இந்த மான்களை நாம் பார்க்க முடியாது. இந்த மான்களை பற்றி நாம் பேசுகின்ற பொழுது இந்த மான்களானது ஒரு புலிக்கு ஒத்த சில பண்புகளை கொண்டிருப்பதை நம்மால் உணர முடியும். எவ்வாறு என்று பார்த்தால், புலியானது அதிகமாக தனிமையாக வாழக்கூடிய ஒரு உயிரினம். இதை நாம் என்ற சாலிட்டரி அனிமல் என்று சொல்வோம். அதே போல இந்த மான்களும் தனிமையாகத்தான் வாழக்கூடிய ஒரு பண்புகளை கொண்டிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் புலிகள் தன்னுடைய எல்லையை, தன் பிராந்தியத்தை, இந்த டெரிட்டரியை பொதுவாக திட்டமிட்டு அந்த இடத்திலே மட்டும்தான் இருக்குமே தவிர அதை தாண்டி மற்ற இடங்களுக்கு புலிகள் செல்வது கிடையாது. அதே போல இந்த மான்களும் அந்த டெரிட்டரி என்பதை அதை மார்க் செய்துவிட்டு அதற்குள்ளாக இருப்பதை நம்மால் பார்க்க முடியும். அந்த டெரிட்டரி மார்க்கிங் என்பது பொதுவாக இவை தன்னுடைய சிறுநீர் மூலமாகவோ இல்லது நார்மலாக கம்யூனல் டெபிகேஷன் என்று சொல்வார்கள், தன்னுடைய எச்சங்கள் மூலியமாகவோ, அதுபோல தன்னுடைய வாலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த சுரப்பியிலிருந்து வரக்கூடிய திரவியத்தின் மூலியமாகவோ, இல்ல அந்த மஸ்க் கிளாண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சுரப்பியிலிருந்து வரக்கூடிய அந்த திரவத்தின் மூலியமாகவோ அந்த பிராந்தியங்களை அது சரி செய்துவிட்டு அதை மார்க் செய்துவிட்டு அந்த இடத்தை விட்டு மற்ற இடங்களுக்கு செல்வதை தவிர்க்கின்றது. ஆக புலிக்கு ஒத்த ஒரு சூழ்நிலை இருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. அதுபோல இந்த கஸ்தூரி மான்களை பற்றி நாம் பேசுகின்ற போது, அதனுடைய வாழ்வியலை பற்றி பேசுகின்ற பொழுது, பொதுவாக இந்த கஸ்தூரி மான்கள் இனப்பெருக்க காலத்தில் மட்டும்தான், மிகவும் குறிப்பாக நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த 3 மாதங்களில் தான் இனப்பெருக்கத்தில் ஈடுபடுகின்றது. அந்த நேரங்களில் மட்டும்தான் ஆண் மான்கள் பெண் மான்களை தேடிச் செல்கின்றன. அவ்வாறு தேடிச் சென்று புணர்ச்சியிலே ஈடுபட்ட பிறகாக 5 முதல் 6 மாதங்கள் அந்த கர்ப்ப காலங்கள் பெண் மான்களுக்கு இருக்கும். அதை தாண்டி 1 முதல் 2 குட்டிகளை இந்த பெண் மான்கள் ஈன்கின்றன. அந்த குட்டிகளானது 1 வருடம் முதல் 2 வருடம் வரை தன்னுடைய தாயுடன் இருந்து கொண்டு 2 வருடங்களுக்கு மேலாக தனித்து வாழ ஆரம்பிக்கின்றன. அந்த குட்டி வளர்ப்பதிலே பெண் மான்கள் மட்டும்தான் முழுமையான பங்கு வகிக்கின்றன என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கின்றது. இந்த கஸ்தூரி மான்களுடைய உடல் அமைப்பை பார்க்கின்ற போது சில சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கின்றது. மிகவும் குறிப்பாக அந்த கஸ்தூரி மான்களுடைய கோரைப்பற்கள், அந்த கோரைப்பற்கள் 2 அதிகமாக நீண்டு அது சிறிய தந்தங்கள் போல் இருக்கின்றது. யானைக்கு எவ்வாறு தந்தங்கள் இருக்கின்றதோ அதே போல சிறிய தந்தங்கள் இருக்கும். அந்த தந்தத்தினுடைய நீளமானது 7 சென்டிமீட்டர் முதல் 10 சென்டிமீட்டர் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த தந்தத்தின் பொதுவாக தந்தமானது ஆண் மான்களுக்கு மட்டுமே இருக்கின்றது. அதாவது இனப்பெருக்க காலத்திலே மற்ற ஆண் மான்களோடு போட்டியிடுகின்ற பொழுது இந்த தந்தத்தை பயன்படுத்தி மற்ற ஆண் மான்களை ஜெயிக்கின்ற, வெற்றி பெறுகின்றதற்காக இதை பயன்படுத்துகின்றது என்பது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். அதே போல இந்த மஸ்க் பாட் என்று சொல்லக்கூடிய மஸ்க் கிளாண்ட் அதனுடைய அடிவயிற்று பகுதியிலே இருப்பதை நம்மால் பார்க்க முடியும். இது மிகவும் குறிப்பாக ஆண் மான்களுக்கு மட்டும்தான் இருக்கும். சில நேரத்திலே வேட்டையாளர்கள் தூரத்தில் நின்று பார்க்கின்ற போது ஆண் மானையும் பெண் மானையும் தெரியாமல் சுடுகின்ற பொழுது ஆண் மான்களில் மட்டும்தான் அந்த மஸ்க் பாடு என்ற ஒரு விஷயமானது இருக்கின்றது. ஆனால் பெண் மான்கள் ஏராளமான மான்கள் இறப்பதையும் நம்மால் சரித்திரத்திலே படிக்க முடிகின்றது. அந்த மஸ்க் கிளாண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த மஸ்க் பாடிலிருந்து வரக்கூடிய ஒரு விதமான அதிக அழுத்தம் கொண்ட அந்த வாசனையானது மனிதர்களுக்கு பல இடங்களிலே அவர்கள் பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள். மிகவும் சொல்ல போனால் பர்ஃப்யூம் என்று சொல்லக்கூடிய வாசனைக்காகவும், அதே போல மெடிசன்ஸ் சொன்ன மருந்துகள், மிகவும் குறிப்பாக யுனானி மருத்துவத்திலே அதிகமாக இதை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். அதற்காக இந்த ஏராளமான மான்கள் வேட்டையாடப்பட்டிருக்கின்றன. அதுபோக அதனுடைய வாலுக்கு கீழாக கவுடல் கிளாண்ட் என்று சொல்வார்கள். இதிலிருந்தும் ஒரு வாசனை திரவியமானது கீழே வருகின்றது. அந்த வாசனை திரவியத்தை பயன்படுத்தி பொதுவாக அந்த பிராந்தியங்களை, எல்லைகளை இவைகள் மார்க் பண்ணுவதற்காக பயன்படுத்துகின்றது என்பது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். இந்த மஸ்க் கிளாண்ட்ல இருந்து வரக்கூடிய அந்த வாசனை வைத்து பொதுவாக ஆண் மான்கள் பெண் மான்களை கவருவதற்காகவும் பயன்படுத்துகின்றது. அதே போல அந்த எல்லைகளை மார்க் பண்ணுவதற்காகவும் பயன்படுத்துகின்றது என்பது ஒரு சுவாரஸ்யமான விஷயமாக இருக்கின்றது. இந்த மான்களிலே நாம் பார்க்கின்ற பொழுது ஏராளமான மான்கள், பொதுவாக இந்த ஒரு 50 ஆண்டுகளிலே லட்சக்கணக்கில் இருந்த மான்கள் தற்போது 5000 மான்கள் தான் இருக்கின்றன. இதை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே பல்வேறு முயற்சிகள் வனத்துறையால் எடுக்கப்பட்டிருக்கின்றது. மிகவும் குறிப்பாக உத்தரகாண்ட் மாநிலத்திலே நாம் பார்ப்போமேயானால் இதற்காக Kedarnath musk deer wildlife sanctuary என்று ஒன்றுள்ளது, அஸ்கட் வைல்ட் லைஃப் சாங்சுரி என்று ஒன்றுள்ளது. இதற்காக தனி சரணாலயங்களை ஆரம்பித்து அதை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கோடு, உன்னத நோக்கத்தோடு வனத்துறையானது அதே போல அரசானது செயல்பட்டு வருகின்றது என்பது ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம். மேலுமாக இதை வைத்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஒரு உயிரானது அதை நம்முடைய ஆடம்பர வாழ்க்கைக்காக, வாசனை திரவியங்கள் நமக்கு வேணும் என்பதற்காக, ஆடம்பரத்திற்காக அந்த மான்களை நாம் கொன்று குவித்து அதிலிருந்து அந்த உறுப்புகளை, அதனுடைய சுரப்பிகளை எடுத்து நாம் பயன்படுத்துகிறது என்பது ஒரு மனித தன்மையானது மிருகத்தன்மைக்கு எட்டிய ஒரு சூழலை நம்மால் பார்க்க முடியும். ஆக இந்த உலகமானது அனைத்து வன உயிரினங்களுமே வாழ்வதற்கு ஒரு ஏற்ற இந்த உலகம். ஆனால் அதே போல மனிதர்களுக்கு சரியாக வன உயிரினங்கள் வாழ்வதற்கு ஒரு உரிமை இருக்கக்கூடிய அந்த உலகத்தை பார்க்கின்றோம். ஆக நம்மை நாம் நேசிப்பது போல நம்மை சார்ந்து வாழக்கூடிய அந்த இயற்கையும் அதிலே வாழக்கூடிய உயிரினங்களை நாம் நேசிக்க வேண்டும் என்பதற்காக இந்த பதிவினை உங்களிடையே நாம் வைக்கின்றேன். ஆக நாம் அனைவருமாக சேர்ந்து இது போன்ற ஒரு அரிய வன உயிரினங்களை பாதுகாக்க வனத்துறையோடு இணைந்து செயல்பட வேண்டும். நன்றி.